ஓம் நமச்சிவாய. வடவாட்டிட பாம்பை அடித்தவர் பார்வதி இடமாக பலித்தவர். வடவாட்டிட பாம்பை அடித்தவர் பார்வதிக்கு இடமாக பலித்தவர். இடுகாட்டில சுத்தி திரிந்தவர். இடுகாட்டிலே சுத்தி திரிந்தவர். இடைவாகனன் என்பவர் நானே.
நானே ஆ
பிள்ளை கரிதனை அள்ளி பூசித்தவர் பிரம்மச்சரத்தில் கிள்ளி எறிந்தவர்.
வெள்ளை கரிதனை எள்ளி புதித்தவன் பிரம்மன் திறத்தினை கிள்ளி எறிந்தவன்.
பிள்ளை கரிதனை அள்ளி பூசித்தவர் பிரம்மத்திரத்தனை கிள்ளி கரிதனை தனியா படைத்தவர். புல்லு கரிகளை தனியா படைத்தவர்.
நானே.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் என்னும் பிரணவத்தின் ஒரு பொருளாய் ஓங்கார சக்திக்கு சமேதனாய் இந்த பாமர மக்களுக்கு படியளக்கும் பரம கடவுளாக வெள்ளங்கிரி மலையிலே பூ காவல் செய்ய இந்த பாமர மக்களுக்கு படியளக்கும் பரமனாக வீற்றிருக்கிறேன். ஆ, என்ன இது? இந்த கைலகிரியை நோக்கி வீணை கானம் கேட்கிறதே.
நமோ நாராயண நாராயண. தாத்தா வாழ்த்துக்கள் தாத்தா, வாழ்த்துக்கள் தாத்தா.
உனக்கு நவம் உண்டாகட்டும். காலையில் தான் வந்தாய், என் பாதத்தை சேவித்தாய், உனக்கு பலன்களை கிடைத்தது.
உண்மைதான், உண்மை உண்மை
இன்று எதற்காக வந்திருக்கிறாய்?
தாத்தா. உன்னை காண ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன் தெரியுமா?
அப்படி என் முகம் அழகாக இருக்கின்றதோ?
அப்படி கிடையாது.
அப்ப அசிங்கமா இருக்குதா?
உன்னை சந்தோஷமாகத்தான் இருக்கிறது, அழகாகத்தான் இருக்கின்றார். இருந்தாலும் பூலோகவாசி என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு விட்டான்.
என்ன இது? ஒரு நொடி பொழுதில் மூன்று உலகத்தை சுத்தி வரக்கூடிய நாரதனி ஒரு பூலோக வாசி உன்னிடத்திலே கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஆமா, என்ன கேள்வி தெரியுமா கேட்டு விட்டான்?
என்ன கேள்வி அது?
பத்தே காலில் எட்டே கால் போனால் களத்துக்கு மேல ரெண்டே கால்,
அடடடடடடடடா. பத்தே காலில் எட்டே கால் போனா களத்துக்கு மேல் ரெண்டே கால்.
ரெண்டே கால். எனக்கு கணக்கு தெரியவில்லை. அவன் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை,
அதற்கு உனக்கு விடை தெரியவில்லையா?
விடை தெரியவில்லை தாத்தா.
ஓ நாரதா, அதற்கு கேள்விக்கு விளக்கம் எனக்கும் புரியவில்லை. உன்னை கேள்வி கேட்டது யார்?
யார்? பூலோகவாசி.
அந்த பூலோக வாசியை நான் சந்திக்க வேண்டும்.
அப்படியா? புறப்படு போகலாம் தாத்தா.
ஆ,
இது விளையாடுகிறது, புறப்படு போகலாம்.
காத்தே பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அந்த
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையிலேயே மனசே உன்னாலே.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா, அட சத்தியமா நான் இருப்பது நாளே, உயிர் போனாலும் உன் ஆசை போகாதே. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பார்த்த கண்ணு மூடி விட்டா ஆசையில நான் வளர்ந்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாள குத்தமில்ல பாவம் அந்த பூக்கில்ல.
ஓடும் தண்ணீரு நீ தொட்ட பன்னீரு, உனக்கு என்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கு நரசாத்தி கண்ணீரி.
ஓடும் தண்ணீரு நீ தொட்ட பன்னீரு, உனக்கு என்ன ராசாத்தி கண்ணீரு. அட சத்தியமா
நான் காத்திருப்பேன்.
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் ஆசை போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
தாத்தா வாருங்கள், தாத்தா வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
நாரதா, அந்த பூலகவாசிகளுக்கு
உஷார் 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 உஷார்.
சுவாமி என்னை வாழ்த்துங்கள்.
அடாடாடாடாடா. தேர்க்க சுமங்கலி பவா, தேர்க்க சுமங்கலி பவா, தேர்க்க சுமங்கலி பவா.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பாபா என்றால் என்ன?
பவா.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பாபா என்றால் என்ன?
பெண்ணே, பார்ப்பதற்கு பூவும் பொட்டோடு அழகாக காட்சியளிக்கிறார். கணவன் உயிரோடு இருக்கும் பொழுதே பூவும் பொட்டோடு இருப்பவளைதான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துவார்கள். ஆகையால் இந்த பூவும் பொட்டும் உனக்கு நிலைத்திருக்க இறைவனோடு பாதத்தில் சேர உன்னை நான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்க தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்த்த வேண்டும்.
உண்மைதானே?
ஆனால் என்னுடைய கணவர் தான் இருந்து கிடக்கிறாரு சுவாமி.
இறந்து கிட
ஆமா
உன் கணவன் இறந்து கிடக்கிறான்.
ஆமா.
உன்னை பார்த்து நான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தி விட்டேன். பெண்ணிங்கவா, நான் வாழ்த்தியது வாழ்த்தியதாக இருக்கட்டும், இது யாருக்கும் தெரியக்கூடாது.
ம் அதனால
அதனால் நான் சென்று வருகிறேன்.
சுவாமி சற்று நில்லுங்கள். நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாக கூடாது. இப்பொழுது எனக்கு கணவருக்கு உயிர் கொடுங்க சுவாமி.
பெண்ணே,
சுவாமி, ஆகையால்
ஆகையால் இறந்து போன உன் கணவனுக்கு உயிரை கேட்கின்றாய்.
ஆமா,
என்னால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது
கருவில் இருக்கும் சிசுவுக்கும் கல்லில் இருக்கும் தேரைக்கும் பதியளக்கும் பரமனா. இறந்து போன உன் கணவனுக்கு உயிரை கொடுத்தால் இந்த பூமி பாரம் என்னாவது? இறந்து போனவரெல்லாம் உயிர் பெற்றால் இந்த பூமி பாரத்தை தீர்ப்பது யார்? ஆகையால் இறந்த உன் கணவர் இறந்ததுதான். வருகிறேன்.
சுவாமி. சற்று நில்லுங்கள்.
ஓ,
அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்து வருவேன்.
ஆகட்டும்மா. ஒருத்தவன் என் தலை மேல உட்காந்துங்கிறா, ஒருத்தவன் என் இடபாகத்துல அமர்ந்துக்கிறா. நீ எங்க உட்கார போற? இது தெரிந்தால் எனக்குத்தான் அவமானம். ஆகையால் நான் சென்று வருகிறேன். உன் வேலையை பார்த்து கொண்டு நீ சென்று.
நமோ நாராயண நாராயண நாராயண.
சுவாமி, அதெல்லாம்
தாத்தா தாத்தா தாத்தா, என்ன அந்த பெண்ணோடு பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
நாரதா நாரதா, என் கதை தாண்டா நாருது, கதை தாண்டா நாரு.
தாத்தா, என்ன அந்த பெண்ணோடு உனக்கு என்ன கள்ள காதலா?
ஆ
இடையிலே ஒருவள், தனியிலே ஒருவள், இன்னொரு இன்னொருத்தியா?
நாரதா, உன் கழகத்தை என்னிடமே துளைக்கிறாயே, வாஜார் என்று நினைப்பா?
தாத்தா தாத்தா, என்ன கேட்டாள் அவள்?
டேய், பூலோக வாசி ஒருவன் கேள்வி கேட்கிறான் என்று பூலோகம் அழைத்து வந்தார்.
என்ன கேட்டால் ஏ உண்மைதான்.
அழைத்து வந்தால் இந்த பெண்ணின் பாதத்தில் வணங்கினார்.
வணங்கினால்
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினார்.
உண்மைதான்.
வாழ்த்தியது தவறில்லை. ஆனால் அவள் கணவனோ இறந்து கிடக்கிறானாம்.
பிறகு
உயிரை கேட்கின்றார்.
உயிரை கொடு. உயிரை தானே கேட்கிறா, கொடுத்தா
பிறப்பு ஒன்று இருக்குமே ஆனால் அனைவருக்கும் இறப்பு கட்டாயமாக உண்டு.
உண்மைதான்.
அவர் கேட்கிறார் என்று உயிரை கொடுத்தால் இந்த பூமி பாரம் என்னாவது? இறந்தவன் இறந்தவன் தான்.
தாத்தா இறந்தவன் இறந்தவன் தானா?
உண்மையா?
தாத்தா
உயிரை கொடுக்க என்னால் முடியாது.
தாத்தா உனக்கு இனி முதற்கொண்டு அந்த படியளக்கும் தொழிலே கிடையாது.
முடியாது.
கைலாயமே செல்லக்கூடாது. இந்த பூலோகத்திலே
நான் படியளக்கவில்லை என்றால் இந்த பாமர மக்களை காப்பது யாரடா?
படி இறக்க வேண்டும் என்றால் அவருடைய கணவனுடைய உயிரை கொடு.
என்னால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது என்றால் இந்த பூலோகத்திலே இந்த வில்வ மரத்தால் தான் இருக்க வேண்டும்.
இந்த கணவனுக்கு உயிரை கொடுக்கும் வரை எனக்கு கைலாயத்திலே இடம் கிடையாது.
ஆமா, இடம் கிடையாது.
பூலோகத்திலே வில்வ மரத்தடியிலே அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமா, இப்போது இருக்கட்டு போல உயிரை கொடு, கைலாயம் போயிடு.
என்னால் கொடுக்க முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் வில்வ மரத்தால் தான் இருக்கணும்.
நாரதா, என் வில்வ மரம்.
என்ன புறப்படுங்க. நமோ நாராயண நாராயண.
சுவாமி, பாமர மக்களுக்கு படிகளக்கக்கூடியவர் என்னுடைய கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று உரைத்தீர்கள்.
உண்மைதான்
ஈசனை சந்தித்து ஆனால் என்னுடைய கணவருக்கு உயிர் வரவில்லையே.
பத்மாவதி, அழ வேண்டாம். உன்னுடைய கணவனுடைய உயிரை எடுத்தது யார்? அந்த தென்திசைக்கு அதிபதி வைவசுத பட்டத்தை ஆளக்கூடிய யம தர்மம் தானே.
ஆமா
ஒரு பொருளை தொலைத்து விட்டோம். அந்த பொருளை தொலைத்த இடத்தில் தானே தேடணும்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அந்த யம தர்மனை நான் அழைத்து வருகின்றேன். உயிரை கேளு, சென்று வருகின்றேன்.
அப்படியாக அத்தா, அந்த யமதர்மனை சந்தித்தால் தங்களுக்கு உயிர் வந்துவிடுமா அத்தா?
நமோ நாராயண நாராயண.
மாரிமுத்து அப்பா.